ஜெர்மனியில் குடியிருப்பு அனுமதிகளுக்கு காத்திருக்கும் தமிழர்கள் உட்பட வெளிநாட்டவர்களின் பரிதாப நிலை. ஜெர்மனியின் குடிவரவு அலுவலகங்கள் பலவற்றில் குடியிருப்பு அனுமதிகளுக்கான காத்திருப்பு நேரங்கள் மிக நீண்டு கொண்டு செல்வதாக பலரும் கவலை தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து ஜெர்மன் வந்தவர்களில் அதிகமானோர் தற்போது குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்கும் பணியில் இருப்பதாகவும், மேலும் பலர் தங்கள் குடியிருப்பு அனுமதியை புதுப்பிக்க விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தங்களுடைய குடியிருப்பு அனுமதியை பெறுவதற்கு பலர் பல வருடங்கள் காத்திருக்கின்றனர். லெபனானை சேர்ந்த 28 வயதான பலஸ்தீனியர் முகமது ஸ்டுட்கார்ட்டில் 21 மாதங்கள் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டைக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். தாமதமானது எனக்கு ஏமாற்றத்தையும் விரக்தியையும் ஏற்படுத்தியது. விடயங்கள் இறுதியில் செயல்படும் என்று நான் நம்பினேன். ஆனால் காத்திருப்பு சவாலானது என பாதிக்கப்பட்ட இளைஞன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் ஏனைய பகுதிகளில் வசிப்பவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை மற்றும் பிற வகையான குடியிருப்பு அனுமதிகள் இரண்டிலும் கணிசமான தாமதத்தை சந்திப்பதாக முறைப்பாடு செய்துள்ளனர். டுசல்டோர்ஃப் பகுதியில் வசிக்கும் 48 வயதான அமெரிக்க குடிமகன் பெஞ்சமின் கோல்டு விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு சந்திப்பை பெற வழக்கமாக ஒரு வாரம் அல்லது அதற்கு மேல் காத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். அவர் ஆரம்பத்தில் தற்காலிக குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பித்ததாகவும், பின்னர் ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை மற்றும் இறுதியாக நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் பல மாதங்களாகியும் பெற முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். பலர் தற்போது 3 முதல் 6 மாதங்களுக்கு முன்பு சமர்ப்பித்த விண்ணப்பங்களுக்காக காத்திருக்கின்றனர். முனிச்சில் வசிக்கும் பிரேசில் நாட்டவரான 40 வயதான மோரேனோ லெனர்ஸ் அங்கு நிரந்தர வதிவிட விண்ணப்பத்தில் தற்போது 3 மாதங்கள் காத்திருப்பதாக கூறினார். அமெரிக்காவைச் சேர்ந்த 63 வயதான நான்சி லீப்ஜிக்கில் வசிக்கிறார். நிரந்தர வதிவிடத்திற்கான விண்ணப்பத்தையும் சமீபத்தில் சமர்ப்பித்திருந்தார். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட இடம் நீங்கள் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளில் ஒன்றாக உள்ளதென விண்ணப்பித்த பலர் தெரிவித்துள்ளனர்.